ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரோமர் பன்னிரெண்டு பதினொன்று, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? ஷானு தன்னுடைய உடல் சோர்வினால் எப்பொழுதுமே ஒரு மணி நேரமாவது கர்த்தருக்காக நம்ம செலவிடணும்னு யோசித்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அந்த யோசனை உடலுக்கு அது பிடிக்காதபடிக்கு இருந்துச்சு. உடல் சோர்வுற சோர்வுற தன்னுடைய வாழ்க்கையில் எந்த இலக்கை அடையணுமோ அதை அடைய முடியலையேன்னு மனம் அப்படியே திகைத்து ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு. திரும்பியும் ஷானு யோசிச்சாங்க, சரி இந்த வாட்டி நம்ம தோற்று போயிட்டோம், இந்த மாதம் புதுசாக பிறந்திருக்கு, நாம் இந்த மாதமாவது கர்த்தர்கிட்ட நம்ம தேசத்துக்காக, நம்மளுடைய ஊருக்காக, நம்ம ஜனங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும்னு சொல்லி திரும்பியும் தன்னுடைய இருதயத்தில் யோசிச்சாங்க. முழங்கால் படியிட்டாங்க. ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்னு யோசிக்கும் போது அது வெறும் அஞ்சே அஞ்சு நிமிஷமாக தான் இருந்துச்சு. திரும்பியும் இதை கவனிச்சவங்க ரொம்ப மனது கஷ்டப்பட ஆரம்பிச்சிச்சு. நம்மளால் ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியலையே, அப்புறம் எப்படி மற்றவங்களுக்காக நல்ல பாரம் எடுத்து எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, ஆனால் எனக்கு ஏன் வரல அப்படின்னு திரும்பியும் கலங்க ஆரம்பிச்சாங்க. இப்படி தங்களுடைய உடல் சோர்வுற சோர்வுற அவங்களுடைய கவனம் தளர்ந்து கொண்டே இருந்துச்சு. அப்போ ஷானுக்கு ஒரு நல்ல ஒரு தோழி கிடைச்சாங்க. அவங்களும் நல்லா ஜெப பண்ணக்கூடிய ஒரு ஜெப வீராங்கனையாக இருந்தாங்க. அப்போ ஷானு அமுதா ரெண்டு பேருமே இணைந்து ஜெப பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பலன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஷானு எப்போல்லாம் கீழே விழுறாலோ அப்போல்லாம் அமுதா எழும்பி நில்லு, கர்த்தருக்காக நம்ம வைராக்கியமாக இருக்கணும், நாம தான் ஒரு தெபோரா, நம்ம தான் எஸ்தர், நம்மளால தான் எல்லாவற்றையும் கர்த்தர் ஊஞ்ச கட்டி கொண்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதமான காரியங்களை குறித்து தினந்தோறும் அவகிட்ட பேசி பேசி அவளை எழும்பி நிற்க வச்சாங்க. தன்னுடைய உடல் சோர்வுறும்போது கவனம் தவ தளராம வாழ்க்கையின் இலக்கை அடைகிறதுக்கு இப்போ முயற்சி அழகா பிரயோஜனப்பட ஆரம்பிச்சிச்சு. இரண்டு பேரும் இணைந்தாங்க. அசதியா இல்லாம ஜாக்கிரதையா இருந்தாங்க. தங்களுடைய தேசம், தங்களுடைய ஊர் மக்கள், நம்ம ஜனங்கள் அழிந்து போகக்கூடாதுன்னு வைராக்கியமா ஊக்கமா இருவரும் இணைந்து ஜெபம் ஜெபிக்க அவங்களுடைய தேசம் அப்படியே ஒரு அசைவு விட ஆரம்பிச்சிச்சு. எல்லா பக்கமும் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகிறத ரெண்டு பேரும் கண்கூடா பார்க்குறாங்க. பார்த்து பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி மிகுந்த சந்தோஷம் அடைஞ்சாங்க. இது மூலமா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தெம்பு கிடச்சிச்சு. நம்ம ஊர் ஜனங்களை, நம்ம ஊர் மக்களை கர்த்தர் பார்க்கணுமே, அவங்களுடைய இருதயம் கர்த்தரை நோக்கி திரும்பணுமேனு திரும்பியும் ஊக்கமாக ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. இரண்டு பேரோட கைகளை கோர்த்து கர்த்தரை நோக்கி இடைவிடாமல் அவங்க ஜெபிக்க ஜெபிக்க நம்மளை கர்த்தர் இதற்காகத்தான் நம்மளை இணைத்து இன்னும் கொஞ்சம் ஜெபிக்கிறதுக்காக ஒரு நல்ல தோழியை கொடுத்துருக்காங்கன்னு இரண்டு பேரும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி இன்னமும் அதிகம் அதிகமாக நம்மளுடைய ஜெப வாஞ்சை பெருகணும்னு சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையில் அவங்க ஒன்னொன்னையும் பேசி பேசி தங்களுடைய இருதயத்தை உடல் சோர்ந்து போனால் கூட நம்மளுடைய இருதயம் துவண்டு போகக்கூடாதுன்னு, நம்மளுடைய கவனம் தளர்ந்து போகக்கூடாதுன்னு பிசாசுகளை எல்லாவற்றையும் கட்டி ஜெபிச்சு இந்த ஊர் ஜனங்களை கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பத்தக்க அளவுக்கு அவங்க ரெண்டு பேரால அழகா அசைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமையை காமிச்சாங்க. ஊர் ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. வெறும் இரண்டே ரெண்டு பேர் தான் இந்த ஊர்ல ஜெபிக்கிறாங்க, ஆனா நம்மளுடைய ஊர் ஜனங்கள் ஒவ்வொருத்தரும் கர்த்தரை நோக்கி பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் பெரிய ஒரு மகிழ்ச்சி. இப்போ இரண்டு பேரு அஞ்சு பேர் ஆச்சுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பெருகி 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 ஊர் ஜனங்கள் எல்லாருமே மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறத எல்லாருமே சந்தோஷமா எண்ணிக்கொண்டாங்க. இப்படி அவங்களுடைய உடல் சோர்ந்து இருந்தாலும் கவனம் தளராம இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையின் இலக்கை ஈஸியா அடைய முடிஞ்சிச்சு. கர்த்தருக்கு தினம்தோறும் நன்றி சொல்லி தங்களையும் அவர்களுக்கு கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரியங்களையும் இந்த கதைகளையும் கேட்கும்போது நாம அசதியா இருக்கிறோமா, ஜாக்கிரதைப்பட்டு இருக்கிறோமா? நம்மளுடைய குடும்பத்தின் காரியங்களில் கூட நம்ம சில சமயங்கள்ல அசதியா தூங்கிட்டு இருப்போம். அதை நாளைக்கு பண்ணிக்கலாம், இதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இருதயத்துல நம்ம சொல்றோம்ல. உடல் சோர்ந்து போயிருந்தாலும் கவனம் நமக்கு சிதறக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையோட இலக்கு என்ன? கர்த்தருக்காக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு எழும்புறோமா? அதை கண்டிப்பாக தீவிரப்பட்டு நம்ம அதை முடிச்சே ஆகணும்னு கர்த்தருக்குள்ளே நம்ம நிலைச்சு நிற்போம். நம்மளால முடியலன்னா இன்னும் ஒரு ஜெப சப்போர்ட்டுக்காக இன்னொரு மனுஷங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் பெண்கள் பெண்களையும் ஆண்கள் ஆண்களையும் இணைத்து கொள்ளும்போது அந்த ஜெபம் வாஞ்சை உள்ள ஜெபமா கர்த்தரை நோக்கி எளிதா ஜெபிக்கிறதுக்கு அது இலகுவாயிருக்கும். அதனால எப்பொழுதுமே கர்த்தருக்கு நம்ம உண்மையா அசதியா இல்லாம ஜாக்கிரதைப்பட்டு நல்ல ஒரு போர் வீராங்கனைகளா நம்ம மாறுறதுக்கு கர்த்தர்கிட்ட இனிமையா கேட்போம். கண்டிப்பா கர்த்தர் அதை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.